Hi guys, welcome to Big Topic. நடிகை Trisha அவங்க இப்போ ரீசெண்டாக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களை மென்ஷன் பண்ணி பார்த்தோன்னா அவர் அசிங்கப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு Trisha அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தார் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் வந்துட்டே தான் இருந்துச்சு. அவங்க கட்சி சேர்ந்த நபர்களே மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ Trishaவும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவமரியாதையை எப்பவும் பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த அரசியல் கட்சியோடும் பார்த்தோன்னா எனக்கெல்லாம் தொடர்பு கிடையாது. அரசியலில் உயர் பதவியில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு அருவருக்கத்தக்க கருத்தெல்லாம் பேசுறது வந்து நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தொடர்பில்லாத எந்த விஷயத்துலையும் பார்த்தோன்னா என்னோட பெயரை பயன்படுத்தவோ, பொது வெளியில் தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தோன்னா பேசவோ, தனிப்பட்ட வாழ்க்கை விவாத பொருளாகவோ கூடாது அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா கண்டித்து சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நீ என்ன மானாவுக்கு பார்த்தோன்னா என்னை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்க தனிப்பட்ட முறையில் அப்படின்றத அதுக்கு அர்த்தம். இது எதுக்கு பார்த்தோன்னா என்னை பற்றி பேசிகிட்டு இருக்க, எனக்கும் அரசியல் கட்சிக்கு என்ன சம்மந்தம், எனக்கு விஜய்க்கு என்ன சம்மந்தம், இந்த மாதிரியான கேள்விகள் தான் Trisha அவங்க அடுக்கியிருக்காங்கன்னு சொல்லணும். நயினார் நாகேந்திரன் அப்படின்ற ஒரு நம்ம முதல் முன்னாடியே பார்த்துருக்குறோம், ரெண்டு மூணு வீடியோஸ் நம்ம போட்டாச்சு. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரியெல்லாம் பேசுறதுக்கு எப்படி வாய் வருது, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற இவர் வாயிலிருந்து இந்த மாதிரியான கருத்தெல்லாம் வருமா அப்படின்னு மாதிரி தான் Trisha கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ Trisha கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் உடனே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் பேசுறதில் பார்த்தோன்னா யாருக்காவது வருத்தம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக நான் மனப்பூர்வமாக வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் இவர் கூப்பிட்டு பேசுனாங்களாமா, ஸோ அதன் அடிப்படையில் வந்து இவர் மன்னிப்பு கேட்டுக்கிறார், வருத்தம் தெரிவிச்சுக்கிறார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்கிறாரு, வாய் தவறி வந்துருச்சுன்னு வேற சொல்கிறாரு. என்னோட தனி நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில் வந்து விமர்சித்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ எதுக்கு விமர்சிச்சார், இது இப்போ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இதுக்கு வாய மூடிட்டு இருந்திருந்தால் பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கணும்ல. இப்போ மோடியெல்லாம் கால் பண்ணி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த நியூஸ் எல்லாம் எப்படியும் பார்த்தோம்னா மேலிடத்துக்கு போயிருக்கும். அவர் ஃபோன் பண்ணி கண்டிப்பாக கிழிச்சிருப்பார். எதுக்கு எலெக்ஷன் நேரத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரியான வாயை விட்டு எதுக்கு தேவையில்லாத உனக்கு ஒரு வேலை, அண்ணாமலை தூக்கிட்டு உன்னை பதவியில் உட்கார வச்சதுக்கு இதை தான் நீ பண்ணுவியா அப்படின்னு மாதிரியான கிளிகள்னு கிழிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் மோடி அவர்களெல்லாம். இந்த மாதிரி தனிப்பட்ட ரீதியில் பேசி கட்சிக்கு ஒரு அவ பெயரை எந்த நேரத்தில் ஏற்படுத்தி ஆல்ரெடி அதிமுக பிஜேபி கூட்டணின்றதுனாலே தோற்று போயிரு அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ வேறு இந்த மாதிரி விஷயத்தை, அது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தோண்டி கிழிச்சிருக்க. அப்படி இருக்கும்போது அவங்க பார்த்தோன்னா இன்னும் வச்சு செய்தானா செய்வாங்க. Trisha ரியாக்ட் பண்ணதே பார்த்தோன்னா இப்போ பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிரி தான். இவங்களோட அரசியல் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ Trisha அவங்க பார்த்தோன்னா எந்த அளவுக்கு நாகரிகமான ஒரு முறையில் பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் ஒரு மாநில தலைவராக இருந்துக்கிட்டு எந்த அளவுக்கு அருக அருவருக்கத்தக்க கருத்தை பேசியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ஓகே, எது எப்படியோ தவெக பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்க வச்சிருச்சு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பசங்கள்லாம் எடுத்து பயங்கரமாக வைரல் பண்ணி இப்படி ஒரு மாநில தலைவர் எப்படி இந்த ஒரு விஷயத்தை பேசலாம் அப்படின்னு நம்ம பசங்க வைரல் பண்ணி அதுக்கப்புறமா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பார்த்து அதுக்கு எல்லாரும் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இது தவறான செயல் அப்படின்னு இவங்க கட்சி சேர்ந்த நபர்களே பேசுறதுக்காக இப்போ Trishaவும் பார்த்தோன்னா ஒரு கண்டனத்தை தெரிவித்ததுனால உடனே பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்டிருக்காரு நயினார் நாகேந்திரன். ஸோ தவெக நயினார் நாகேந்திரனை மன்னிப்பு கேட்க வச்சிருக்கு அப்படின்றதா உண்மையான ஒரு விஷயம், இதில் மாற்றமே இல்லை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.